லட்சுமி கடாட்சம் ஏற்படுத்தும் வழிவகைகள் என்னென்ன? இந்த மேசராசிக்கு உண்டான அற்புதத்தை சொல்லாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தத்துவம் இருக்குது. மேசராசிக்கு எப்படி வழிவகைகள் வரப்போகுது? ராசிக்கு பாக்கியஸ்தானம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஒன்பதாம் இடத்த பாக்கியம் சொல்கிறோம். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பணத்தை, பெரும் பணத்தை குறிக்கிற குரு வீடு, ஒரு பாப்புலாரிட்டி குறிக்கும். உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே தெரிஞ்சு கையில் கிடைக்கணும் இல்லையா? அதுக்கு இந்த பாக்கியத்தை ஆக்டிவேட் பண்ண வேண்டிய அவசியம் உண்டு. ஒருத்தர் நல்லா இருக்காருன்னா சந்தோஷம் இருக்கும். நோயற்ற வாழ்வும் கடனற்ற வாழ்வும் ஒருத்தருக்கு மிகுந்த யோகத்தை கொடுத்துருது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் ஏற்படுத்தும் வழிவகைகள் என்னென்ன? இந்த மேசராசிக்கு உண்டான அற்புதத்தை சொல்லாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தத்துவம் இருக்குது. மேசராசிக்கு எப்படி வழிவகைகள் வரப்போகுது? லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து, குபேரங்கிறது வேற, அது அம்சம் என்ன? பொது பரிகாரங்கள், பொதுவாக வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன, இது ஜாதக ரீதியாக என்ன சொல்லுது, இயற்கையாக என்ன சொல்லுது அப்படின்னு தெளிவாக பார்ப்போம். இதில் என்னங்க செலவு வரப்போகுது? வீட்டில் இருக்கிற பொருட்கள் அஞ்சாறு பொருட்கள் வச்சு வரப்போகுது, ரெண்டு மூணு கோயில்கள் வீடு அருகில் வீட்டு பக்கத்தில் இருக்க கோயில்கள் வரப்போகுது. இதை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக பல பலிதனம் உண்டு. இதை செய்யறதுக்கு நீங்கள் துணிஞ்சு செய்யணுங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மேச ராசிக்கு முதல்ல வாழ்த்துக்கள்னு சொல்லணும். ஏன்னா உங்கள் ஒரு ராசிக்கு லக்ஷ்மி கடாட்சம் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானே உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இப்போ சொல்லவா வேணும்? இயற்கையாக உங்களுக்கு வழிபடுத்த ஈஸி. அதுக்கு பார்ப்போம். முதல்ல ஒரு ராசிக்கு பாக்கியஸ்தானம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஒன்பதாம் இடத்த பாக்கியம் சொல்கிறோம். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பணத்தை, பெரும் பணத்தை குறிக்கிற குரு வீடு. அவர் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரி செய்ய போகிறார் அப்படிங்கிற அதை ஒன்று. ரெண்டாவது, ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி ரொம்ப முக்கியம். ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், பதினொன்றாம் அதிபதி சனி. இந்த அம்சத்தில் செஞ்சாலே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். முதல்லங்க நீங்கள் கோயில் வழிபாடாக திருச்செந்தூர் முருகர் வழிபாடு மிகுந்த சிறந்தது. உங்களுக்கு இது பொருளாதார ரீதியாக வலுவை கொடுக்கும். குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர் அல்லது வியாழக்கிழமை என்று முருகர் வழிபாடு செய்ய, செவ்வாய்க்கிழமைங்கிறது பொது, உங்கள் ராசிக்கு வியாழக்கிழமை என்று முருகர் வழிபாடு செய்ய ஒரு மிகுந்த யோகத்தை கொடுத்தே தீரும். இது ஒரு பாப்புலாரிட்டி கொடுக்கும். உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே தெரிஞ்சு கையில் கிடைக்கணும் இல்லையா? அதுக்கு இந்த பாக்கியத்தை ஆக்டிவேட் பண்ண வேண்டிய அவசியம் உண்டு. ரெண்டாவது ரெண்டாவது சுக்கிர அம்சங்க. பொதுவாகவே ஆண் பெண் இருவர் யாராக இருந்தாலும் எட்டு கிராம் உடைய வெள்ளி நாணயம், தங்கம் இல்லை வெள்ளி நாணயம், எட்டு கிராம் இருக்கிற வெள்ளி நாணயமாக இருக்கலாம்.
எட்டு கிராம் இருக்கிற ஒரு வெள்ளி நாணயத்தை ஒரு பர்ஸில் இல்லை ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு, இல்லை கல்லாப்பெட்டி சொல்லுவாங்க, கேஷ் பாக்ஸ், இதில் வச்சுட்டு பயன்படுத்தும் போது பணம் ஈர்க்கும் வசியம் உங்கள் ராசி ரீதியாக வருது. லக்ன ரீதியாக பார்த்து எடுக்கிறதுங்கிறது அது ரொம்ப துல்லியமாக இருக்கும். பட் ராசி ரீதியாக பார்த்துருவோம். ராசி அது லக்னம் அந்த அம்சத்தை பார்க்கணும், அதோட வலு என்ன, அது பதினொன்றாம் அதிபதி என்ன, அதெல்லாம் பார்த்து எடுப்போம். அது வேறு. சரி, அது அடுத்து இதுலேயே உங்களுக்கு ராசி ரீதியாக வேலை செய்ய ஆரம்பிக்குது. அப்போ எட்டு கிராம் இதை வச்சு வழிபாடு செய்யும் பொழுது இது மிகுந்த யோகத்தை கொடுக்குது. இது கொடுத்து சக்ஸான பல பேர், ஒரு சார்லாம் ஒட்டியே வச்சுட்டார். பெட்டி திறக்கும்போது ஒட்டியிருக்காரு, உள் உள்ள ஒரு பாக்ஸு கல்ல இரும்பு பெட்டிக்குள்ளேயே வச்சுட்டேன்னார். இரும்பு பெட்டி இப்படி திறக்க அதை நினச்சேன், ஏங்க அந்த இல்லை இருக்கட்டுங்கன்னு. ரைட். அடுத்து இது கோயில் வழிபாடாக சொன்ன மாதிரி இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு திருமண கோலத்தில் இருக்கிற முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற கோயில் போகலாம். ஃபஸ்ட்டு சொந்த அத்தை சொந்த பந்தத்தில் இருக்கிற மேரேஜ் எல்லாம் அட்டன் பண்ணிடணுங்க. இந்த மேசராசிக்காரங்க சொந்த இவ்வளோ தான் பகையோல மேரேஜுக்குன்னு கூப்பிட்டா போயிடணும். ஏன்னா ரெண்டு ஏழுக்குரியவரே சுக்கிரன், திருமணத்தை குறிக்கிறது. இப்போ மேரேஜுன்னு கூப்பிட்டா போகாமல் இருக்கக்கூடாது. மேரேஜுக்கு போயிட்டு வந்தாலும் குழந்தை டெலிவரி சம்மந்தப்பட்டது, அதாவது வளகாப்பு இந்த டெலிவரி இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அந்த அந்த நிகழ்வுகள் நடந்த உடனே இல்லை நடக்கும்போதோ போய் அட்டன் பண்ண வேண்டிய அம்சம் உண்டு. இது எதுக்குன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், மைண்ட் ரீதியாக தொழில் ரீதியாக ஒரு விருத்தியை கொடுக்கக்கூடியது. ஆண் பெண் எல்லாத்துக்கும் செட் ஆகும், சென்று வந்தே ஆகணும். ரைட். குறிப்பாக ஒரு சில பொருட்கள் சொல்கிறேன். பொதுவாக குபேர சம்பத்து அதிகரிக்க ஒரு தாமிர கப், தாமிர சொம்பில் ரோஸ் வாட்டர், அதோட ரொம்ப புனிதம் மழைநீர். மழைநீர் எல்லாம் எங்கேயும் கிடைக்காது. அப்போ ரோஸ் வாட்டர் வச்சுட்டு மேலே சில பூக்கள் போட்டு வழிபாடு செய்யணும். இதற்கு முன்னாடி முக்கியமானது ஒரு மஞ்சளில் ஒரு பிள்ளையார் பிடிச்சி அருகம்புல் வச்சு வழிபாடு செய்து ரொம்ப சிறந்தது. அதை பண்ணிவிட்டு இது பண்ணாதான் இந்த குபேரன் உண்டான அம்சமே அவசியம். குபேரன் செய்யும்போது என்ன ஆகும்னா, குபேர சம்பத்து, குபேரனே வீட்டில் வாசம் கொள்ள அழைக்கிறோம். இதில் என்ன ஒரு விஷயம்னா, குபேரங்கிறது எம்பெருமான் வெங்கடாச்சலபதிக்கே கடன் கொடுக்குற அளவுக்கு வந்தது. அந்த அளவுக்கு பணம். அப்போ பணம் உடனே வருமா, குறைய பிச்சுட்டு வருமா? இன்றைக்கெல்லாம் காங்கிரீட்டு அப்படிங்கிறத விட அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இது படிப்படியாக தாங்க குரோவாகும், ஒரு நைட்டில் ஆகாது. இது செஞ்சுட்டு வர வர லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், ஆப்பர்ச்சுனிட்டி அதிகரிக்கும், விஐபி மீட்டிங்காக நடக்கும், மன நிலைமை மாறும், மனசு ரீதியாக மாறும், குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். ஒருத்தர் ஆணோ பெண்ணோ ஒரு வேலைக்கு போகிறாங்க, ஒரு சொல்லி செய்கிறாங்க, அதுக்கு சப்போர்ட்டு கிடைக்கும். போய் ஒருத்தர் அணுகுறோம், டக்குன்னு ஓகேன்னு சொன்னால் தானே அடுத்து வேலை கிடைக்கும், அப்படியே அடுத்தடுத்து போகும். அதுக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கும். ரைட். இது செஞ்சே ஆக வேண்டிய கால சூழ்நிலை உண்டு. ரைட். குறிப்பாக ஒரு வீட்டில் ரொம்ப லட்சுமி கிடைச்சா அங்கே வீட்டில் சமையல் அறை தாங்க முக்கியம்.
சமையல் அறை எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குது, அடுப்பு அடுப்பு சம்மந்தப்பட்டது, அடுப்புங்கிறது பரணியை குறிக்கும், பரணி சுக்கிரன் தான், கேஸ் சிலிண்டரும் பரணி தான். அப்போ இந்த இதெல்லாம் எந்த அளவுக்கு நீட்டாக கிச்சன் இருக்கோ அது ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும். இதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கவராக போட்டு கிச்சனில் வச்சுருப்பாங்க. அப்போ சுக்கிரன் ராகு அம்சமாக மாறி நிற்கும். அப்போ தான் கேட்பேன், தைராய்டு இருக்குதா? வாஸ்துக்கு போகும்போது கேட்பேன், தைராய்டு இருக்கா, கண் கோளாறு இருக்கா அப்படின்லாம் சொல்கிறது. இதெல்லாம் பொதுவாக சுக்கிரனோட அம்சம் இருக்கிற ஒரு சில பொருட்கள் இருக்குங்க. பச்சை கற்பூரம், தயிர், மோர், நெய், இந்த மாதிரி பொருட்கள். வெற்றலை, வெற்றலை பாக்கு, அதில் குறிப்பாக மகாலட்சுமி வெற்றலை நுனி, வெத்தலை நுனியில் நெல்லிக்காய், வில்வ இலை, துளசி, இத்தனை பொருட்களை ஒன்று ரெண்டாக வீட்டில் வைக்க முடியாதா? குறிப்பாக நான் என்ன சொன்னதுன்னா, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், இதை கேஷ் பாக்ஸில் வைக்கும்போது அங்கே மகாலட்சுமி வந்து தங்க ஆசைப்படுவாளாமா. வீட்டில் ஒரு வெத்தலை கொடி வச்சா, வீட்டு வீட்டுக்குள்ளே வெத்தலை கொடி வச்சா, வெத்தலை கொடி போகும்போது தேவர்களும் மகாலட்சுமியும் வந்து தங்க ஆசைப்படும். துளசி மாடம் இருக்கிற வீட்டில் செல்வ செழிப்பு ஏதோ ஒரு வகையில் ஃப்ளோட்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும். கடன்லேருந்து மீண்டு வர்றதுக்கு உண்டான டக்குன்னு பண்ணுறது, இதெல்லாம் வீட்டில் பொதுவாக செய்யக்கூடியது. சரி, உங்கள் ராசி ரீதியாக ஒரு பலன் சொல்லுவோம். பொதுவாக பெண்களாக இருக்கும்போது என்ன சொல்லியிருக்கேன்னா, மெட்டி அணிதல், சுக்கிரனா வெள்ளிங்க, காலை குறிக்கிறது சனி, மெட்டி அணிதல், கொலுசு அணிதல், இதெல்லாம் வேலை செய்யுது. அப்போ இதே ஆண்களாக இருந்தால் அரைஞான் கயிறு, இடுப்புக்கிட்ட அரைஞான் கயிறு செய்யும்போது நல்லா அணிஞ்சு அணிஞ்சுக்கணும். பொதுவாக மேசராசி ஆணோ பெண்ணோ முகப்பொலிவு ரொம்ப முக்கியங்க. அதாவது பெண்களுக்கு அந்த நெத்தியில் இருக்கிற அந்த வகுட்டில் நடுவில் மகாலட்சுமி இருப்பாளாமா. அப்போ பெண்ணுக்கு அங்கே தான் நம்ம என்னது குங்குமம் வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி திருமணமானவங்களுக்கு. ஆணுக்கும் அதே அம்சம்தான் இருக்குது. அதனால தான் தலைக்கு ரொம்ப பரட்டையாக வைக்காத, தலையில் பொடுகுகள் இல்லாமல் பார்த்துக்க, இதெல்லாம் சொல்கிறது. அப்போ இதெல்லாம் நீட்டாக இருக்கணும். அந்த வீடு எல்லாமே நம்ம இருக்கிற இடமெல்லாம் சந்தோஷமாக நல்ல ஸ்மெல் இருந்துட்டாலே வந்துடும். இதுதான் பேசிக் ஐடியா. சரி, ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை சொல்லிட்டு நிறைவேறேன். பொதுவாகவே லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க முகப்பொலிவு ரொம்ப முக்கியம். வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் பயன்படுத்திக்கங்க. அடிக்கடி விருந்து சம்மந்தப்பட்டது போனால் முக மலர்ச்சியோடு பேசணும், மனம் உவந்து பேசணும். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட ஆக்டிவேட் பண்ணிக்க வேண்டிய கால சூழ்நிலையாக இருக்கிறது. நீங்கள் வழிபட வேண்டியது அஷ்டலட்சுமி கோயிலுக்கு அடிக்கடி சென்று வர மிகுந்த யோகத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதக ரீதியாக எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக ஜாதக ரீதியாக ஆக்டிவேட் பண்ணுறது இன்னும் வலிமையாக இருக்கும். உங்கள் ராசியில் குபேரன் எங்கே இருக்கார், லட்சுமி கடாட்சம் எங்கே எங்கே இருக்குது, உங்கள் லக்ன ரீதியாக மற்றும் லக்ன ரீதியாக குரு மற்றும் சுக்கிரன் இதெல்லாம் எங்கே இருக்குது, அதற்குண்டான கோயில் குளங்கள் என்ன, அதை வழிபடுத்த முடியும்.
உங்கள் ராசி நட்சத்திர ரீதியாக பார்த்து அதற்குண்டான அமைப்பு என்னன்னு பார்த்து அதையும் வெளிப்படுத்த முடியும். அப்போ பொதுவாகவே அனைவரும் தன்னிறைவாக பொருளாதார ரீதியாக தன்னிறைவாக இருக்க வைக்க முடியும். ஒருத்தர் நல்லா இருக்காருன்னா சந்தோஷம் இருக்கும். நோயற்ற வாழ்வும் கடனற்ற வாழ்வும் ஒருத்தருக்கு மிகுந்த யோகத்தை கொடுத்துருது. நிறைய பேர்த்துக்கு குழந்தை செல்வங்கள், குழந்தைகளால் செல்வங்கள் தான், குழந்தை செல்வங்களுக்கு உண்டான வழிவகைகளும் நிறைய கொடுத்துருக்கு. அப்போ குழந்தைகள் ரீதியாக, மனசு ரீதியாக, கணவன் மனைவி அந்யோன்யம் ரீதியாக இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுறது பண்ணுறது. பொதுவாக மேசராசிக்காரங்க பணத்தை கையில் இருப்பு பண்ணுறதுக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் இணைந்தால் மட்டும்தான் நடக்கும். ஏன்னா இங்கே சுக்கிரன் ஒன்று செவ்வாய். ஆண்கள் நிறைய பேர்த்துக்கு சொல்கிறேன், மனைவிட்ட பணத்தை கொடு கொண்டு போய் கொடுங்க, அவங்க வாங்கி கேஷ் பாக்ஸோ இதெல்லாம் வைக்கட்டும், அவங்க கையில் கொடுங்க, பணம் நிற்கும். அப்போ ஏன்னா அவங்க இதே பெண்ணாக இருந்தால் கூட கணவன்கிட்ட மொத்தமாக பணத்தை பூல் பண்ணி மொத்தமாக சேர்த்து அவங்ககிட்ட மியூச்சுவலாக இருக்கும் பொழுது நடக்கிறது. இப்போ பணத்துக்கு உண்டான வழிவகைகள் எளிமையாக இருக்குது. எத்தனையோ மந்திரங்கள் யாகங்கள் இதெல்லாம் பண்ணுறது வேறு, இது ரொம்ப இருக்கும். அப்பப்போ கனகதாரா மந்திரம் நெட்டில் போட்டு பாருங்கள். கனகதாரா சோத்திரம் மிகுந்த யோகமாக இருக்குது. லட்சுமி குபேர மந்திரங்கள் ரெண்டு மூணு மந்திரம் இருக்குது. அது ஒழிச்சிட்டு கேட்டுட்டு வாங்க, இல்லை இது பண்ணிட்டு வாங்க. உங்கள் ராசிக்கு உண்டான அம்சம் இதுவாக இருக்குது. இது மிகுந்த யோகத்தை கொடுத்தே தீரும். சரி, வேறு கேள்விகள் சந்தேகங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எளிமையான பரிகாரமாக நான் வரேன். அடுத்த அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.